அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஏன்னா இந்த ப இந்த இறை பயணத்தை வந்து இப்படி தான் போகணுன்ற முதல்ல முதல் முதலாக உங்களோட உரையை கேட்டு தான் நான் ஈர்க்கப்பட்டு உங்களால் ஈர்க்கப்பட்டு தான் இதுக்கு வந்தேன்.
சரி,
எனக்கு என்னமோ என் மனசாட்சிப்படி சரியான வழியில் போயிட்டுருக்கன்றது தோணுது.
சந்தோஷம்,
அதனால் ஃபஸ்ட்டு உங்களுக்கு நன்றி, இந்த ஆசிரமத்துக்கு உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றிப்பா.
இந்த பயணம் இப்படியே தொடர்றதுக்கு உங்களோட ஆசீர்வாதம் என்ற என்னோட தாழ்மையான வேண்டுகோளாக இருக்குது.
கண்டிப்பாக என்ன நம்புறவங்களுக்கு என்னுடைய ஆசீர்வாதம் எப்போ உண்டு. என்னை நம்பாதவங்களுக்கு அதனுடைய பலனே கிடைக்காது.
எனக்கு சிறு வயசுல இருந்த சில கேள்விகள்லாம் வந்துச்சு. ஆனால் உங்களோட நான் உங்களோட உங்களோட வீடியோ ஒரு நாளைக்கு நாலஞ்சு தடவை ஒரு மணி நேரமாக பார்ப்பேன்.
எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லியிருக்கிறேன்.
ரெண்டு வருஷத்துக்கு அம்மா ரெண்டு வருஷமாக பார்த்துட்டு இருக்கனால
இல்லை, எல்லா கேள்வியும் உலகத்தில் யார் யார் மனசில் என்னென்ன வருதோ அத்தனை கேள்விக்கும் அதில் பதில் சொல்லியிருக்கிறோம்.
கேள்விகள் எழும். அந்த பயிற்சிகள் நம்ம தொடர்ச்சியாக விட்டு விட்டோம்னாலும் தொடர்ச்சியாக பண்ணுறதுனால, அந்த இடைவெளி இல்லாமல் பண்ணுறதுனால அந்த கேள்விகளுக்கு பதில் நமக்குள்ளே தெரிஞ்சுக்கிறது.
போகாது.
ஆமாம்
ஏன்னா ஒரு விஷயம் தெரியாத வரைக்கும் அதை பற்றி கேள்வி வந்துக்கினே இருக்கும்.
ஆமாம், அது ஓரளவு ஓரளவுக்கு புரிதல் தன்மை
அதை நீ தெரிஞ்சுக்கினீன்னா அந்த கேள்வி போயிடும். அது மாதிரி நீ உண்மையான பாதையில் போய் உண்மையை அறியும் போது சந்தேகங்கள்லாம் தன்னை உன்னை விட்டு வெளியே போயிடும்.
புரிதல் தன்மை வந்துடுது. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட அந்த குடும்ப வாழ்க்கைன்றது புதுசாக போகும்போது இருபத்தஞ்சி இருபத்தெட்டு வயசில் நிறைய என்னடா அப்படிலாம் பிரச்சனைகள் வந்து இருபத்தோரு வயசில் படித்து முடிச்சோன்னா தேடுதல் வந்துச்சு. திருப்பி நம்ம பொழப்பு பார்க்கணும் தேடணுமேன்றக்காண்டி அந்த நோக்கி போயிடுச்சு. அப்போ தேடி போன சில ஆட்களை தேடி போனால் எனக்கு சரியான விடை கிடைக்கல. அவங்க போய் சொல்கிற பயிற்சி ஒரு மாதம் பண்ணுவோம். அப்புறம் இள வயதுனால அடுத்தடுத்து வேலையை தேடி போன்றனால தொடர்ச்சியாக பண்ண முடியாமல் அது தொடர்பு இல்லாமல் போயிடுச்சு. ஒரு வயசுக்கு அப்புறம் நாற்பது வயசில் உணர்ந்ததுக்கப்புறம் உங்களோட பேச்சை கேட்கும்போது சரி இது சரியான முறையாக இருக்குன்றக்காண்டி வந்ததுலேருந்து ஆத்ம திருப்தி இருக்குது. மன மன திருப்தி, ஆத்ம திருப்தி.
ரொம்ப சந்தோஷம்தான்.
இந்த ப பயணம் பண்ணுறதுல ரைட். இந்த இந்த இறை பயணத்தை வந்து இப்படி தான் அதை எப்படி சொல்கிறது உடல் இந்த ப இந்த பயணத்தை
உடலில் உயிர் இருக்கிற வரைக்கும் அந்த உயிரை பிடிச்சிக்கின்னு தெரியும். உடலினுடைய உதவியால் தான் உயிரை பிடிக்க முடியும்.
கண்டிப்பாக
உடல் இல்லைன்னா உயிரை பிடிக்க முடியாது. அப்போது உடலினுடைய உதவி, தாயின் தகப்பனுடைய உதவியில் தான் நம்ம இந்த பூமியில் வந்தோம். தாய் தகப்பன் ஒருத்தர் இல்லைன்னா நம்ம பிறக்க போகிறதே இல்லை. அப்போ தாய் தகப்பனுடைய உதவியில் தான் இந்த பூ பூலோகத்துக்கு நம்ம ஜனனமானோம். அதே மாதிரி இந்த பூலோகத்தில் வாழணும்னா உடலினுடைய உதவி இல்லாத உயிர் வாழாது. அதனால் உடலினுடைய உதவியை வச்சுக்கினே உயிர் கரையேறிடணும். அதனால் அந்த உடலை நல்ல ப உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த பாடத்தை விடாமல் பண்ணு. என்ன நான் அறியணும், நான் கடவுளை பார்க்கணும், நான் பெரிய ஞானி ஆயிடணும், அதெல்லாம் சும்மா கற்பனை கதை.
யார் என்னன்ற எண்ணங்கள் இருக்குது. அது அப்படி கிடையாது.
அது ஆமாம், உன்னை உணரு, நீ நல்ல மனிதனாக வாழ கற்றுக்கோ, உனக்கு எல்லாம் தெரிஞ்சவனாக வாழ கற்றுக்கோ, அமைதியாக வாழ கற்றுக்கோ, அதுதான் வாழ்க்கை.
நம்மளை ஒன்றும் உணர்ந்துக்கலாம் சில.
அதை விட்டுட்டு ஆரவாரம் பண்ணுறது, மற்றவங்ககிட்ட வாதம் பண்ணுறது, இதனால் ஒரு பயனும் கிடையாது, பகை தான் வளரும்.
உண்மைதான். நிறைய
அதனால் உன்னை அறியறதுக்கு முயற்சிகளை பண்ணு. இந்த உடல் இருக்கிற வரைக்கும் உடலினுடைய உதவியால் உயிரை வச்சுக்கோ. இதனால தான் ரொம்ப அழகாக சிவவாக்கியர் சொன்னார், ஓடம் உள்ள போது ஓடி உலாவலாம், ஓடம் உள்ள போது உறுதி பண்ணி கொள்ளலாம், ஓடம் உடைந்து போனால் ஆடும் இல்லை கோலும் இல்லை, அனாதை அனாதைன்னாரு. ஓடம்ன்றது உடல். இந்த உடல் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம எங்கே எதுலேயும் ஓடி உலாவ முடியும். இந்த உடலை வச்சு தான் உயிரை பதப்படுத்திக்க முடியும். இந்த உடலுன்னு ஒன்று இல்லைன்னா அதை பதப்படுத்த முடியாது. உடல் விழுந்து போச்சுன்னா எதுவுமே தெரியாது, அனாதையாக போயிடுவே நீ. அதனால் இந்த அனாதை ஆகக்கூடாதுன்னா இந்த உடலை வச்சுக்கின்னு உயிரை பதப்படுத்தினா கடவுளோட சேர முயற்சிகளை பண்ணுங்க. அதை தான் அவ்வளோ அழகாக சொல்கிறாங்க. ஒவ்வொரு மகானும் நமக்கு பல அறிவுரைகள் கொடுத்துக்கிறாங்க. ஆனால் நம்மளால் எடுக்கவும் முடியல, நடக்கவும் முடியல. அதனால் இனிமேலாவது தொடர்ந்து நடங்க.
இந்த ஏழு ஏழு ஜென்மங்கள் எடுத்தாலும் பாவம் தீராதுன்னு சில தப்பு செஞ்சால் சொல்கிறாங்களே, அது ஏழு ஏழு ஜென்மங்கிறது வந்து ஏழு ப்ளஸ் ஏழு பதினாலு இந்த ராமன் காட்டுக்கு போகிற விஷயமா, இல்லை ஏழு ஏழு நாற்பத்தொம்பது பிறப்பு நான் மனித பிறப்பு எடுப்பான்றவர்?
ஆமாம், ஏழு பிறப்பு ஒரு மனிதனுக்கு.
ம்
அதுக்கு தான் இவர் ரொம்ப அழகாக சொன்னார். நீ எதுவெல்லாமா பிறந்த, புல்லாக பிறந்த, புழுவாக போன, கல்லாக போன, உயிராக போன, பேயாக போன, பல கன உயிர்களாக ஆன மனிதனாகவும் வந்திருக்கிறடான்ட்டு. இது இந்த ஏழு பிறவிலையும் தொடர்ந்து வந்திருக்கிற நீ. நம்ம பாரதியார் கூட ஏழு பிறப்பை பற்றி பாடியிருப்பார்.
ம்
அப்படி ஏழு பிறப்பு, திருப்பி இந்த ஏழாவது பிறப்புலையாவது நம்ம இறைவனை பிடிக்கலன்னு சொன்னால் திருப்பி புல்லாகி புழுவாகின்னு போயிடுவோம்.
மனித பிறப்புங்கிறது ஏழு தான்.
ஆமாம், ஒரு மனிதனுக்கு பிறப்பு ஏழு வரைக்கும் வருவான். அந்த ஏழுக்குள்ளே கடவுளை பிடிக்கணும்.
ம் ம்
பிடிக்கலன்னு சொன்னால் திருப்பி ஒன்றாம் கிளாஸ் போயிடுற மாதிரி, அந்த மாதிரி.
சரிங்க சரி
அதனால் அந்த ஏழு பிறப்பை வகுத்து கொடுத்துருக்குறாங்க. நமக்கு இந்த பிறப்பு கட்சி இருக்குது, அந்த பிறப்பில் கடவுளை அடையிறதுக்கு வழி தேடுங்க.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
நம்ம குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு போயிடுவாரோ?
இது எல்லா பொம்பளையும் நினச்சிக்கிறது தான். எவனும் பொன் நான் சாமியை கூட தூக்கி போட்டுருவான் குப்பியில், பொண்டாட்டியை தூக்கி போடுவான் நான் எவனாவது. பொண்டாட்டி இல்லைன்னா இவன் உலகத்திலே இல்லாத மாதிரி ஆயிடுவானே.
நான் அதனால தான் ஐயா நான் என்ன பண்ணிட்டேன்,
அதனால் பொண்டாட்டிங்கெல்லாம் என்ன நினச்சிக்கிறாங்க, இவர் போய் உபதேசம் வாங்கினா நேராக இமயமலைக்கு போயிடுவார், நம்மளை விட்டுடுவாருன்னு பொம்பளைங்க கற்பனையில் தெரியுது.
ஆ
அது எந்த புருஷனோ எந்த உபதேசம் ஆனாலும் பொன் புருஷன் பொண்டாட்டியை விட்டு எவனாலையும் போக முடியாது. போனதாவும் எனக்கு தெரியலப்பா.
இல்லைங்க ஐயா, அதனால தான் என் மனைவியும் கூடவே கூப்பிட்டுட்டு வந்துட்டேங்க ஐயா.
இருக்கட்டும், ஆனால் அவங்க நினச்சிக்கிறது அப்படி.
சாமியாரெல்லாம் போக மாட்டேன், என் குரு சொல்லியிருக்காரு, ஒரு கையில் குடும்பத்தை பிடிச்சிக்கோ, ஒரு குடு ஒரு கையில் இறைவனை பிடிச்சிக்கோன்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், வாழ்க்கையாதான்பா.
ஒரு நாள் மனைவி குழந்தை எல்லாமே விட்டுடும், அப்போ நீ இறைவனை ரெண்டு கையில் பிடிச்சிக்கோன்னு சொல்லியிருக்காரு.
சரி, பொண்டாட்டி இப்போ உபதேசம் வாங்கினா நீ காட்டுக்கு போயிடுவ, வருமானத்தை எடுத்துன்னு வந்து கொடுக்க மாட்டே, அதனால் நீ இதிலெல்லாம் போவாதேன்னு சொல்கிறாங்க பொண்டாட்டி.
ஆ ஆ
நல்ல விஷயம். செத்து போட்டீங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
இல்லைங்க ஐயா, அதாவது அவங்க போக வேணாம்னு சொல்லலை,
இல்லைப்பா, நீ செத்துட்டீன்னா என்ன கதி? அவங்க கதி வாழ மாட்டாங்களா? உங்க கூட செத்துருவாங்களா?
இல்லை
பின்ன இது அவங்களுக்கே ஒரு பிரம்மை.
நம்மளை விட்டுட்டு போடுவாரா இல்லை நம்மளை கட்சி வரையும் காப்பாற்றுவாரான்னு? நீ தான் அங்கே கா தாலி கட்டும்போது சத்தியம் பண்ணிட்டியே, அம்மா விட்டுடுவேன், அப்பா விட்டுருவேன், அண்ணன் தம்பி விட்டுருவேன், உன்னை மட்டும் உலகத்தில் விட மாட்டோமான்னு சத்தியம் பண்ணிக்கிறீங்களே. பொண்டாட்டியை விட்டுட்டு எவனாலேயே பிரிஞ்சு வாழ முடியும் சொல்லு? எவனாலேயும் வாழ முடியாது. பொண்டாட்டியும் வருமானம் கொடுக்கலன்னு சொன்னாக்கா புருஷனை கட்டையாலே அடிச்சு வெளியே தேய்ச்சிருவாங்க.
அதனால தான் ஐயா
சம்பாதிக்கிறது எடுத்து மொத்தமாக கொடுத்தேன்னா என் புருஷன் மாதிரி உலகத்தில் புருஷனே இல்லைன்ட்டுவாங்க.
நான் உங்கள் பாதையில் வரணுன்றதுக்காக என் மனைவியும் கூடவே கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான்
நல்ல வி நல்ல விஷயம். அடுத்த மாதமாவது உபதேசம் வாங்கிக்கோ, பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிவிடு.
நான் மனம் கலங்கி இருந்து உங்களை பார்த்து உங்கள் யூடியூப்பை பார்க்கும்போது உங்களிடமிருந்து பதில் கிடைக்கிது எனக்கு.
நிறையப்பா என்ன செல்லில் வச்சுன்னுக்கிற?
ஆமாங்க ஐயா, ஃபோட்டோ இல்லையா, இதுவே யூடியூப்பில் பார்த்து தான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன்.
அதை தான் சொல்கிறேன், நீ செல்லில் வச்சுன்னுக்கிற.
ஆ ஆ ஆ ஆ
வீட்டில் கிட்டத்தட்ட நாலடி ஃபோட்டோங்க ஒவ்வொரு வீட்லேயும்.
ஆ ஆ
மலேசியாவில் நிறைய வீட்டில் கோவில் மாதிரி வீட்லேயே செட் பண்ணிவிட்டு என் ஃபோட்டோ வச்சுட்டு டெய்லி வழிபாடு நடத்துகிறாங்க.
ஆ ஆ
மலேசியாவில் மகாபலிபுரத்தில் கல் சிலை செய்து அக்டோபர் பதினாலாம் தேதி கும்பாபிஷேகமே பண்ணாங்க.
ம்
இன்றைக்கி இங்கே விட ஜனம் அங்கே வருது.
ஆ
அதனால் இது வச்சுக்கிறதால வச்சில்லாதால உனக்கு என்ன நடக்கணும்னு தான் அது நடக்கும். நான் முருகர் போட்டோவையே வச்சு நிற்பேன்.
ஆ
முருகர் நல்லா சுகமாகறாரு, நான் பெரும்பாடுபட்டேன். அதனால் அவரை திட்டலாமா, என்ன நீ மட்டும் நல்லா இருக்கிற, என்னை இப்படி விட்டே என்ன?
இல்லைங்க, வடபழனி வடபழனி ஆண்டவருக்கு தினமும் போயிட்டுருப்பேன்.
என் விதி என்னவா தான். நீ வடபழனி ஆண்டவருக்கு போ, தென்பழனி ஆண்டவருக்கு போ, எங்கே போனாலும் உனக்கு என்ன நிர்ணயம் பண்ணிக்குதோ அதான் உலகம், அதான் வாழ்க்கை.
அப்படி போயிட்டு இருந்ததில்
அதை தாண்டி உன்னாலையும் பண்ண முடியாது, என்னாலையும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ நான் இங்கே உட்காந்து கத்தணும்னு என் விதி. இல்லைன்னா எனக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பென்ஷன் வருது, முப்பதாயிரம் ரூபாய் கிட்ட வாங்கி துண்டு எங்கன்னா வீட்டில் பத்துனுக்கு வேண்டியது தானே.
ஆ
நல்ல பொண்டாட்டிக்கிறா, நல்ல மருமகளுங்க இருக்கிறாங்க, சோறு போட்டால் துண்ணுட்டு தூங்குவேன்.
சரிங்க.
ஆனால் தூங்கலை, இங்கே வந்து ஓன்னு கத்தி கிடக்குன்னு இப்படி கோஷ்டம் போட்டு, இது என் விதி.
ஆ
அதனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன வகுத்துக்குதோ அதுபடி தான் வாழ்க்கை. ஆனால் இவனுக்கு ஆசைகள் ஆயிரம் வரும், ஆனால் அந்த ஆசைகள்லாம் நடந்துடாது. மனிதன் படுற ஆசையெல்லாம் நடந்ததுன்னு சொன்னால் உலகத்தில் கடவுளுக்கே வேலை இருக்காது, விதிக்கே வேலை இருக்காது.
ஆ
அதனால் உனக்கு என்ன நடக்கணுமோ அது நடக்கும். அதனால் உங்கள் சம்சாரத்துக்கிட்ட சொல்லிவிட்டு நல்ல வழியில் போகலாமா, நீ கூட உபதேசம் வாங்கிக்கோ, ரெண்டு பேருமே சேர்ந்து போனால் இமயமலைக்கு போயிடலாம், இல்லை உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேன், என்னை விட்டுட்டு நீ போகாத அப்படின்னு சொல்லு கேட்பாங்க.
ஆமாங்க.
ஐயா சொல்லிக்கிறாரு, நம்ம ஆசிரமத்தில் நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க, உச்சநிலை அடைஞ்சுன்னு சொல்லிக்கிறாங்க, இறைவனே பார்த்துட்டு வந்துருக்கணும்னு சொல்லிக்கிறாரு.
ஆ ம்
ஆனால் அதே ஐயா சொல்றாரு, எனக்கு யாருமே சீடர் இல்லைன்னு சொல்றாரு. அதே ஐயா இன்னொரு இடத்துல சொல்றாரு, என்ன சித்தர் கிடையாது, ஞானியும் கிடையாது, மகான் கிடையாது, ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்றாரு. இன்னொரு இடத்துல சொல்றாரு, நான் சிவபெருமான்ட்டு வந்த பரம்பரையிலேருந்து வந்தவன் அப்படின்னு சொல்றாரு. இது ஒண்ணுக்கு ஒண்ணு ஒட்டாது இருக்குது. இதனுடைய பொருள் என்ன?
மகான்களே அப்படிதான் சாமி, நமக்குள்ள சண்டை மூட்டி விடுறது அவங்க வேலை.
சரி, இதான் உண்மைன்னு இந்த பக்கம் போனோம்னா திருப்பி அங்கேருந்து டேக் டைவர்ஷன் வேற ஒரு கருத்தாக இருக்கும். எதுதான் சாமி உண்மை? இது எல்லாமே சத்தியம்தான். அவர் யார் எங்கேருந்து வர முடியும் அப்படின்னா அது சிவபார்வதி இல்லாமல் ஒரு கலையை ஒருத்தரால் உருவாக்கவே முடியாது சாமி. எல்லா பொருளும் எல்லாராலையும் உருவாக்க முடியும் சாமர்த்தியம் இருந்தால். ஆனால் உலகத்துக்கு உயிர்களுக்கெல்லாம் கரை சேர்க்கக்கூடிய ஒரு கலையை யாரால் உருவாக்க முடியும்னா அது அங்கேருந்து வந்தால் மட்டும்தான், அவங்களால மட்டும்தான் சாத்தியம். வேற யாராலையும் சாத்தியப்படவே முடியாது. புரியுதுங்களா? அப்போ இந்த கலை எங்கேருந்து வந்தது? ஐயா சொல்லியிருக்காரு, நான் திருமூலரோட பாரம்பரியம்பா, என்னோட குருநாதர் பொதிகை மலையாரு. அப்படி திருமூலரோட பாரம்பரியம் நான் அவர் சொல்லிட்டாரு, எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் பாடம் பண்ண பண்ண எனக்கு புரியுது, திருமூலர் என்ன சொன்னாரோ அதெல்லாம் இவர் சொல்லி இவரோட அனுபவத்தை நான் அதெல்லாம் உணர்றேன். அப்போ இது சத்தியம், இதில் பொய் இல்லை. மகன்கள் பொய் பேச வேண்டிய அவசியம் இல்லை. பொய் பேசக்கூடிய ஒருத்தர் தன்னைத்தானே உயர்த்தின்னு இருப்பாங்க. ஐயா எங்கேயாவது உயர்த்தினாரா? என்ன மாதிரி மடையன் உலகத்திலே இருக்க மாட்டான், உங்களெல்லாம் வச்சு மல்லு கட்டுறேனே அப்படி தானே சொல்லியிருக்கிறாரு. நான் ஒன்றுமே இல்லைப்பா, நான் ஒரு பூஜ்யம்பா, ஏதோ அவன் சொல்கிறான் நான் செஞ்சுன்னுக்கிறேன் அப்படி தானே சொல்லியிருக்காரு. எங்கேயாவது நான் முழுமை அடைஞ்சிட்டேன், என்னை தேடி வாங்க, நான் உங்க எல்லாரையும் முழுமைப்படுத்திடுறேன், பாஸ்போர்ட் விசாலாம் எடுத்துகிட்டு ஒரே ட்ரெயினில் ஏற்றி அனுப்பிச்சிடுறேன்னு எப்படின்னா சொல்லியிருக்காரா? எங்கேயும் சொன்னது இல்லையே. ஞானத்தோட அடையாளம் தன்னை மறைக்கிறது, ஞானம் இல்லாதவனோட அடையாளம் தன்னை காட்டுறது. தான் என்ற ஒன்றை எவன் காட்டுறானோ அவன் அஞ்ஞானி, தன்னை யார் மறைச்சின்னு காட்டுறாங்களோ அவங்க பேர் ஞானி. ஐயா எவ்வளோ பேரை உச்சநிலையில போயிட்டான்னாங்க. ஐயா தான் சொல்லியிருக்காரு, அப்பா நல்ல நிலையில இருந்துக்கிறப்பா, இவங்கெல்லாம் அங்கெல்லாம் போய்க்கிறாங்கப்பான்னு சொன்னார். ஏன் சீடன் இல்லைன்னு ஏன் சொன்னார்? உச்சநிலையில இருந்தது ஏன் சொன்னார்? பட்டினத்தார் வாழ்க்கை தான் அதுக்கு ஒரு பா பாடமே நமக்கு. ஐயா ஏன் தன்னைத்தானே கடைசி வரைக்கும் தாழ்த்தினே இருந்தாருக்கு காரணமே பட்டினத்தார் வாழ்க்கையிலேருந்து இவர் கற்றுக்கின அந்த பாடம் தான். அவருக்கு பிடிச்ச மகன் பட்டினத்தார். பட்டினத்தார் வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடக்குது. தன்னோட சிஷ்யன் தனக்கு முன்னாலே ஒரு உச்ச நிலையை அடைஞ்சு இறைவனோட கலந்துட்டான். அப்போ ஒரு குருவுக்கு எவ்வளோ வேதனை இருக்கும். தான் சீடனுக்கு கிடைச்சிடுச்சே, தனக்கு கிடைக்கலன்னா அப்போ என்கிட்ட ஏதோ ஒரு குறை இருக்குதா, என்னால் முடியலையா, அப்போ நான் செஞ்ச அந்த உண்மையை நான் உண்மையை உணரலையோ அப்படின்ற அந்த ஏக்கம் வந்தது. அந்த ஏக்கம் எங்கேருந்து வரும்னா, மனம்ன்ற ஒன்று உருவானால் இந்த ஏக்கம்ன்ற ஒன்று உருவாகும். உண்மையான அந்த ஞானத்தில் நிற்கும் போது இந்த தடுமாற்றம் வந்திருக்காது. சரி, சீடனுக்கு ஞானம் வந்துச்சு போயிட்டான், எனக்கு இன்னும் ஞானம் கொடுக்கல, சரி அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன்னு அவர் நின்று இருக்கணும். ஆனால் பட்டினத்தாருக்கு ஒரு மனம் சடன் டைமில் வந்த உடனே இறைவன் ஒரு சோதனை வைக்கிறான்.
சரிப்பா, உனக்கு மனம் வந்துச்சு, இந்த மனம் எங்கே அழியுதோ, உன் கையில் ஒரு கரும்பை கொடுக்குறேன், இந்த கரும்பை போகிற இடம்லாம் நீ கட்சியும் துப்பிக்கினே போ, இந்த கரும்பு உனக்கு எங்கே தித்திக்குதோ அந்த இடம் திருவொற்றியூரில், அந்த இடத்துல தான் உன் மனமானது அழிஞ்சிருக்குது. உன் மனம் எங்கே அழியுதோ அங்கே உன் கையில் இருக்கிற கரும்பு இனிக்கும். அவருக்கு எங்கே இனிச்சுது? திருவொற்றியூர் போனதுனால அவருக்கு இனிக்கல, அவர் மனம் அங்கே அழிஞ்சதுனால அந்த கரும்பானது அவருக்கு சுவையை கொடுத்தது. அப்போ மனம்ன்றது ஒன்று வந்தால் இவ்வளோ பெரிய ஞானிக்கா இறைவனானவன் சோதனை கொடுக்குறான், அள்ளி அணைச்சிக்கல, போடா தெரு தெருவா போடா, நேராக திருவொற்றியூருக்கு வரனா அவர் நேராக அங்கே போயிட்டு இருப்பாரு அப்படி சொல்லலையே. என்ன ஆகும்னு எதிர்காலம் தெரியல, இவ்வளோ காலம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தமும் புரியல. ஏன்னா தனக்கு முன்னாடி சீடம் போயிட்டான், நமக்கு அந்த அருகதை இருக்குதா இல்லையான்னு அவர் ஒரு குழப்பம் வந்துச்சு. இவ்வளோ குழப்பம் ஒரு மகானுக்கு தேவையா அப்படின்னா அது இல்லை விஷயம். மகான்களையும் உலகத்துக்கு உதாரணமாக இறைவன் ஆக்குறான். நீ எவ்வளோ உச்சத்தில் இருந்தாலும் உன் மனம் தடுமாறினா இந்த உலகத்தில் நீ நாயா பேயா அலைஞ்சே ஆகணும், அது யாரா இருந்தாலும். அப்போ மகான்களை வச்சு காட்டுறான். மனம் வந்தால் பட்டினத்தாருக்கும் மனம் வந்ததுனால தெரு தெருவா சுத்த விட்டேன்டா, கோயில் கோயிலாக சுத்த விட்டேன், அவங்களுக்கே அந்த நிலை வந்தால் சராசரி மனுஷனுக்கு மனம் வந்தால் என்ன நிலை வரும்? இதை உணர்ந்ததுனால தான் ஐயா கடைசி நாள் வரைக்கும் நான் ஒன்றும் இல்லைப்பா, நான் ஒரு சராசரி மனுஷன்ப்பா சொன்னதுக்கு காரணம் பட்டினத்தார் வாழ்க்கையிலேருந்து அவர் படித்த பாடம். எல்லாரும் அந்த பட்டினத்தார் கையில் இருக்கிற கரும்புக்கு வேற வேற விளக்கம் கொடுத்தாங்க. ஐயா மட்டும்தான் அந்த பார்த்த வியூவே வேற. ஐயா பார்த்த மாதிரி நம்மளால பார்க்க முடியாது, அவர் உயரம் வேற. அவரு பார்த்த மாதிரி நீ பார்க்கணும்னா அவர் தோள் மேலே ஏறி நின்னால் மட்டும்தான் அந்த காட்சியை பார்க்க முடியும். அதுக்கு அந்த மகானு நம்மளை தோள் மேலே ஏற்றி நான் பார்த்ததை நீ பாருன்னு அவர் சொன்னால் மட்டும்தான் அது சாத்தியம். மற்ற எல்லாரும் இந்த மாதிரி நாயா பேயா தெரிஞ்சுனே இருக்க வேண்டியதுதான், யாருக்கும் வாய்ப்பு இல்லை சாமி. வாழ்க்கைன்றது ஒரு பரமபதம். மனுஷனா பிறந்துடும் எல்லாருக்கும் இதுதான் சத்தியம். எப்போ வேணா ஏறலாம், ஏறினவங்க அங்கேயே நிற்பாங்கன்னா எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. ஏணியில ஏறலாம், அதே பக்கத்தில் பாம்பு இருக்கும், அது கடிச்சதுன்னா அதை விட கீழே போய் நிற்ப. இது எப்போ வேணா நடக்கும். இது யாரோட வாழ்க்கையில சாத்தியம்? இல்லைன்னா அவர் ஏன் கீழே வரப்போறாரு? யார் வந்தது? ஆலால சுந்தரர் ஏன் பூமிக்கு வரணும்? ஆலகால விஷத்தையே ஆலகால விஷம் வந்த உடனே தேவர்கள் முனிவர்கள் எல்லாரும் அடிச்சு ஊந்தச்சுன்னு ஓடுறாங்க. ஐயோ எல்லாமே அழிஞ்சிரும் அப்படின்னு ஓடுறாங்க. எல்லாரும் ஓடும்போது ஒருத்தன் மட்டும் கூப்பிட்டு, ஏ சுந்தரா அந்த ஆலகால விஷத்தை எத்தனான்றாரு. அவரும் போய் உருட்டி திரட்டி எடுத்து வந்து சிவபெருமான்கிட்ட கொடுக்குறாரு. ஆலகால விஷத்தையே ஒருத்தர் பரட்டி எடுத்துன்னு கொடுக்குறாருன்னா அவர் பலம் எவ்வளோ இருக்கும்? இவ்வளோ பலம் இருந்தும் தோட்டத்தில் பூ பறிக்க போனால் சும்மா போயிடணும்ல.
அங்கே ஒரு மயக்கம் மயக்கம் வந்தவொடனே என்ன பண்ற, நீ கைலாசுக்கு வந்தால் கூட உன் மனசுல ஒரு விஷயம் வந்துச்சுடா, இதை நீ நீ இதை அழிக்காம ஒன்று தோன்றுனா அது அழிஞ்சே ஆகணும், இது விதி, இதை அழிக்கலைன்னா இது உன்னை காலமுல்லா உறுத்தும். அப்போ அழிக்கிறதுக்கு உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், நீ நேராக அங்கே வந்துடு. ஆனால் இவர் ஏற்கனவே விஷயம் தெரிஞ்சவர். இவர் என்ன பண்ணிட்டாரு, எப்பா நீ அனுப்புகிற இடம் ரொம்ப மோசமான இடம், அங்கே போனால் திரும்பி இங்கெல்லாம் வர முடியாது, கைலாசுக்கு வர முடியாது, வேற மாதிரி போயிடும் ரூட்டு. அப்போது நான் ஒரு வேளை இந்த உலகத்தோட மயக்கத்தில் சிக்கி தவித்தால் கூட நீ அப்ப நீ என்னை கைவிட்டுறாத அப்படின்னு ஒரு வரம் வாங்கி வந்ததுனால தான் இங்கே அவர் ஆயிரம் பண்ணுறாரு. மூலஸ்தானத்தில் இருக்கிற விக்கிரவரை, எப்பா நாளைக்கு உன் இதில் வந்து நான் சத்தியம் பண்ண போகிறேன், நீ இங்கே இருக்காத, நீ போய் அங்கே போய் அங்கே போய் உட்காந்துக்கன்றாரு. ஆ சரிப்பா. மூலஸ்தானத்தில் இருக்கிற தெய்வம் மாமரத்தாண்ட போய் உட்காருது. சுந்தர சொன்னால் தெய்வம் கேட்குது. அவ்வளோ சக்தி படைச்சவருக்கு திருப்பி ஏன் பிறப்பு வரணும்? மனசுல ஆசைகளோ ஏதாவது உதயமான தண்டனைகள் நிச்சயம். அவர் பிறந்தாரா பிறக்கலையான்றதெல்லாம் அப்புறம் நமக்கு பாடம் எடுக்கிறாங்க மகான்கள். அப்போ யாரு நிலை வேணா எப்போ வேணா கீழே போகும். ஆனால் அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு இது புரியணும். இதை புரியணும்னா குருவோட அருள் வேணும், திருவோட அருள் வேணும். இது இருந்தால் மட்டும்தான் அவங்க அவங்களோட தவறுகளை திருத்தவே முடியும். சராசரி மனுஷனால அதை திருத்தவே முடியாது சார். சரிங்களா? அதனால போறவர்கள் போகட்டும், நாம நம்மளோட வாழ்க்கையை சிறப்பான இருக்கும். நம்மளை நம்பி இருக்கிற எல்லா சீடர்களையும் கரை சேர்க்க வேண்டியது ஐயாவோட வேலை. அதை செலுத்த வேண்டிய கரெக்டான வழியில செலுத்த வேண்டியது நம்ம எல்லாரோடைய வேலை சாமி. நாம அவரோட பாதையில சரியான முறையில் பயணம் பண்ணுவோம், நாம சரியான இலக்கை அடைவோம்.
ஹலோ சாமி, ஆத்மா வணக்கம். உலகத்தில் உள்ள ஐயாவுடைய சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் உலக பொதுமக்களுக்கும் ஐயாவுடைய சார்பாகவும் bramasuthrakulu சார்பாகவும் ஆத்மா வணக்கம். ஒரு சின்ன பாட்டு. நடனமிட்டு தலைக்கு தங்க கிரீடமிட்டு நெத்திக்கு திலகமிட்டு கண்ணுக்கிடை புரு மைகள் இட்டு கைக்கு தங்க வளையலிட்டு காலுக்கு தங்க கொலுசணிந்து நீ வருவாயோ நித்தமும் ஆனந்தமாய் நித்தியானந்தரே எங்களுக்கெல்லாம் நீங்கள் அருள் புரிவாயோ. இது ஒரு ஏன்னு கேட்டினா இந்த பாட்டு ஐயாவுக்கு ரெண்டு வயசு தான் இப்போதைக்கு. அது ஒரு சின்ன குழந்தை. ஆனால் உடல்ல தான் எழுபத்தி ஏழு வயசு, ஆனால் ஞானத்தில் ரெண்டு வயசு குழந்தை. அதனால் இந்த செல்ல குழந்தைக்கு இரு பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்த நாள். இது வந்து சமாதி நாள்னு சொல்லக்கூடாது, தெரியாதவங்க தான் சமாதி நாள்னு சொல்லுவாங்க. உண்மையான ஞானிக்கு இது பிறந்த நாள். ஏன்னு கேட்டினா அவங்கவுங்க கையால் எட்டு ஜான் உடம்பு, இந்த இடுப்பு கீழே தான் மூலாதாரம். இங்கே நாலு ஜான் கீழே இறக்கி விட்டுனா குழந்தை குட்டி பிறக்கும். இதே நாலு ஜான் எடுத்து மேலே புருவ மத்தியில் சேர்த்துங்களா ஞானம் கிடைக்கும். அவங்களாம் ஞான குழந்தை.
தன்னுடைய ஜீவனை சிவனா ஆக்கிய நாள், தன்னுடைய ஆன்மாவை பிரம்மத்தோடு கலந்த நாள், அந்த நாள் தான் குரு பூஜை. இந்த குரு பூஜைக்கு உலகத்தில் உள்ள பக்தர்கள், சீடர்கள், உலக பொதுமக்கள் அனைவரும் தவறாம வந்துருங்க. மறந்து இருந்து விடாதுங்க, இருந்தும் மறந்துடாதுங்க. இது ஐயாவுடைய சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன்.